அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகும். பொருளாதார பண வரவில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தை சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்கக்கூடியதாகவும் லாபம் கூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு, பதவி உயர்வு கிடைக்கலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை ஏற்படலாம். உறவினர்களுடைய வருகை, அவர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பதில் நாட்டம் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை நீங்கக்கூடியதாகும். பாடங்களில் படிப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டக்கூடிய ஒரு காலம், பாராட்டு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் மிருகசிரிச மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. தந்தையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆடை ஆபரணம் வாங்கக்கூடியதாகவும் எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடிய வேண்டும் என்ற மனக்கவலை ஏற்படலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரலாம். கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு பண வரவு அதிகரிப்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு பேரின்பம் பெறக்கூடிய விதமாக மனைவிக்கு குழந்தை பேறு உண்டாகி உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி ஏற்படக்கூடிய வகையில் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீங்கள் மிதக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய கை செலவுகளை குறைத்து சேமிப்புகளை அதிகரிப்பது நல்லது. நீங்கள் ஆற்றிய பொது சேவை காரணமாக மக்களுடைய மத்தியில் புகழ் பெறுவீங்க. புதிய கல்வி சாலைகளில் இடம்பெற அதிக சிரமங்கள் ஏற்படும். அரசு மூலம் அரசு பணியாளர்களுக்கு வரவேண்டிய அனைத்து பண நிலுவைகளும் உங்களுக்கு அதிகாரிகளுடைய சிபாரிசு மூலம் கிடைத்துவிடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பக்தி மேலிட்டால் ந பல நற்பணிகளை செய்து முற்படுவீங்க.
இந்த காலகட்டம் முழுவதுமே தெய்வத்தின் கருணையினால் உங்களுடைய வாழ்க்கையில் பல புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். இடைவிடாத உழைப்பின் காரணமாக வேலைக்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். தாய் வழி உறவினர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசு வகையில் வரி பாக்கிகள் உடனே கட்ட வேண்டிய கெடுபிடி இருக்கலாம். அதற்கு தேவையான பண வரவுகள், பண உதவிகள் கிடைத்து சிக்கல்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசு பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளுடைய ஆலோசனைகள் படி நடப்பது, அவர்களுடைய சொல்லுக்கு மறுபேச்சு பேசாமல் பணிந்து நடப்பது பணியில் முன்னேற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். ராகுவின் சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினால் ராசிநாதனுடைய பலத்தால் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவீங்க. இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இன்றைய பலன்கள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையக்கூடியதாகும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப செய்திகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்பு ஆலோசனைகள் செய்து கொடுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்த வந்த தடைகள் என்னும் முட்டுக்கள் உங்களுக்கு விலகி இன்பம் என்னும் அழகிய மலர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு பூக்கும். இதன் காரணமாக உங்களுடைய கவலைகள் மறைந்து மனதில் ஒரு ஏகாந்தமான அமைதி நிலவும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வருமானம் உங்களுக்கு தாராளமாக இருக்கு. உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு குறையும். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கி உல்லாசமான பொழுதுபோக்கிய காலங்கள் உங்களுக்கு கனவாகலாம். தாய், மனைவி, தோழி போன்றவற்றில் உங்களுக்கு சிலருக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வீண் பழி, தேவையற்ற விமர்சனங்கள் ஆகியவற்றை தவிர்க்க உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் அளந்து பேசுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுக்கு கடகராசியில் உச்ச பலத்தில் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான பல வாய்ப்புகளை தரக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்குது.
சில இடங்களில் உங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சவால்கள் இருக்கும். சில இடங்களில் எதிர்ப்புகள் இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு குதூகூலம் அதிகரிக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் ஏற்படக்கூடியதாகவும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு உகந்த ஒரு காலமாக இருக்குது. வியாபாரத்தில் விற்பனை கூடி பொருள் வரவு அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகள், திட்டங்கள் போடுவதற்கு ஏற்ற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடியதாகவும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்பத்திற்காக பண இருப்பை உயர்த்துவதனால அதில் அக்கறை காட்ட வேண்டி இருக்கும். கலைத்துறையில் பிரகாசமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. புதிய முதலீடுகளில் நீங்கள் நம்பிக்கையோடு இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு இரண்டில் இருப்பதால் பேச்சுவார்த்தை மூலமாக உங்களுடைய தொழில் சிக்கல்களில் முடிவுக்கு கொண்டு வருவீங்க. வியாபார விஷயத்தில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் துணிந்து செய்ய வேண்டும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சனி உங்களுடைய ராசியில் பத்தாவது வீட்டில் பயிற்சிப்பதால் நீங்கள் உடல் மற்றும் மனநிலையை அடைய தியானம் மற்றும் யோகாவை நாட வேண்டும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு நிபுணரின் உதவியும் நாடலாம். இந்த காலம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் நீங்கள் தூங்கி வீணாகுவதற்கு பதிலாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டை விட்டு வெளியே செல்பவர்கள் மற்றும் படிப்பவர்கள் இந்த காலத்தில் ஏதுவான காரணத்திற்காக பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். உங்களுடைய நண்பர்களின் வற்புறுத்தலின் பேரில் திடீரென விருந்து அல்லது பயணத்தை நீங்கள் திட்டமிடலாம். இரவில் தாமதமாக வெளியே செல்வது அல்லது உங்களுடைய ஆடம்பரங்களுக்கு அதிகமாக செலவிடுவது இந்த காலத்தில் உங்களுடைய பெற்றோரை வருத்தப்படக்கூடியதாகவும் இருக்குது. ஆரம்பத்தில் இருந்து இதை மனதில் கொள்ள வேண்டும். அவர்களிடமிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.